ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தான் ஒரு பத்து பெஸ்ட்டான ஒரு பேங்க் ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அதில் ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் ஸ்டாக்கை பற்றியுமே நான் சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ ஹிட் ஆகிடுச்சு. அதில் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னா உங்ககிட்ட நான் இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிகமான விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் கதெல்லாம் விடலை, எதையுமே சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்துட்டேன்ப்பா அப்படியே உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன் அப்படின்லாம் இல்லை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே இங்கே செக் பண்ணிக்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். செம்மையான அதுவும் வீடியோ ப்ரூஃபோட வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். எவ் எந்த ஸ்டாக்ஸில் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னு சீக்கிரமாக பார்க்கலாம். நான் இப்போ வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அண்ட் வீடியோ டைட்டில் நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். பத்து பெஸ்ட்டு பேங்க் ஸ்டாக் கடைசி சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் இங்கே நான் வீடியோ டைட்டிலுமே வச்சுருந்தேன். அண்ட் இந்த வீடியோவுமே இங்கே அப்லோட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டூ வீக்கு முன்ன தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்டு எக்ஸாக்டான ஒரு டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு கிளியராக பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஏப்ரலுக்கு தான் இங்கே வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்டாக் த டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆனது கிளியராக பார்க்கலாம். ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டி ஏப்ரல் இருக்குல்ல, தேர்ட்டி ஏப்ரலுக்கே இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆகிடுச்சு. ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி ஒனுக்கு நான் வீடியோ மேக் பண்ணேன். டார்கெட் ஹிட் ஆனது தேர்ட்டிக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதுவும் வெறும் ஜஸ்ட் டூ வீக்ஸ்க்குள்ளேயே இங்கே டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிடுச்சு. அண்ட் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணியிருந்தப்ப ரொம்ப அதிகமாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஏன்னா எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணதான், அதனால் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணல, எக்ஸ்பிளைன்லாம் பண்ணல. வெறும் just stock the name and சேட்டை டேரெக்டாக நான் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் ஓல்டு ஸ்டாக் தி ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபைவ் எயிட்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ நியூ ஸ்டாக் வந்து ப்ரைஸ் பார்த்தாலும் அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். செவன் ஜீரோ டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நம்பர்ஸில் டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்த ஸ்டாக் தி ப்ரைஸு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே செவன் ஹண்ட்ரட்னு போயிருக்கு. ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஸ்டாக் தி ப்ரைஸுமே நம்மளுடைய டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் சேம் லெவலில் எப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா அகெயின் நான் சொல்கிறேன், நான் இங்கே சொல்கிறது எதுவுமே சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதை விடுதான், சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன் எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கிறேன் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணி பார்க்கலாம். வேணா இங்கே கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஃபுல் வீடியோ நீங்கள் அங்கேருந்து பாருங்கள். அதிக விதமான அதிகமாக லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த வீடியோலையுமே டெஃபினட்டாகவே பார்க்க முடியும். ஓல்டு வீடியோவுமே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தப்போ ஃபுல் சேட்டில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த ஃபைனான்சஸ்லாம் அதிகமாக நான் சொல்லலை, அதனால் இங்கே சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதையுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இப்போ இருக்கிற இந்த சேட் இருக்குல்ல, இதை கிளியராக பார்த்துங்க. சேமாக வந்து இப்போ ட்ரேடிங் வியூவில் பார்த்தாலுமே சேம் இதே சேட் தான் பார்க்க முடியும். ஒன்ஸ் வந்து நான் இங்கே சேட்டெலாம் மேக் பண்ணிட்டேன்னா அந்த சேட்லாம் நான் அதிகமாக எடிட் எடிட்லாம் பண்ண மாட்டேன். அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வீடியோ மேக் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஏப்ரல் இருக்குது. அண்டு டெக்னிக்கல்ஸ்லையும் நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரௌண்ட் வந்து இங்கே டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஏப்ரல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இது இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஏப்ரல் பார்க்க முடியுது. அண்டு நம்மளோட டார்கெட்டுமே ஹிட் ஆனது, அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. தேர்ட்டித் ஏப்ரலுக்கு தான் நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட்டாக இருக்குது, அதுவுமே இங்கே இருக்குது. அதனால் நம்ம கீழே வந்து பாட்டமில் பை பண்ணோம் அண்ட் சேம் டைம் டாப்பில் வந்து சேல் பண்ணிட்டோம். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சேஃபர் சைடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் நியர் அபவுட் வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகர் பிடிச்சிக்கலாமே. ரவுண்ட் ஃபிகர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து எங்கேயுமே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்னுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் இங்கே ஜூம் ஜூம் பண்ணிக்கிட்டு நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே நைன் டேஸ்க்குள்ளேயே இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான ரிட்டர்ன். இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நம்ம அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த எஃப்டியில் பேங்க்கில் வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போட்டாலும் இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாலும் இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு அதிகமான அதுவும் கம்மியான டைம் பீரியட்லாம் கிடைக்காது. வெறும் ஜஸ்ட்டு கம்மியான டைம் பீரியடில் அதிகமான ரிட்டர்ன்ஸ்லாம் வெறும் ஜஸ்ட் இங்கே one and only equity stock மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். அதுலேயுமே ஒரு லூப்பல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு கண்டினியூவாக லாஸே இல்லாமல் இங்கே மணியும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி இங்கே நான் சொல்லியிருக்கேன். அண்டு கிளாஸ் ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே கோர்ஸ் இது நார்மலாகவே டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி தான் சேல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டபுள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இங்கே சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய பர்சனல் ட்ரேடிங்கு ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்விங் ட்ரேடிங்கில் நீங்களுமே செம்மையான ப்ராஃபிட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருந்தப்ப இந்த ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிங்களா? நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.